இது ஏரின்னே சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப பெரிய நீராதாரமா இந்த இடம் இருந்திருக்கு. காலப்போக்கில் வந்து மிகப்பெரிய குப்பை மேடா மாறி இருக்கு. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க குப்பை மட்டும்தான் இருக்கும். பின்னாடி வந்து Pattukkottai ரயில்வே ட்ராக் இருக்கும். ஆப்போசிட்ல வந்து சேதுபாசத்திரம் போற ஹைவே இருக்கும். அதுக்கு நடுவுல ஒரு ஏரி வந்து குப்பை மேடா இத்தனை வருஷமா மாறிட்டு இருந்திருக்கு. அதை சரி பண்ற பணிகள் தான் இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இங்க இருக்கிற கவுன்சிலர் சம்பத்தையாவோட வழிகாட்டுதல் படியும், மாவீரன் மாஸ்கோ அறக்கட்டளை நண்பர்கள் பிரபு உங்களோட வழிகாட்டுதலின் படியும் நம்ம இந்த வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த ஏரியில கலந்துட்டு இருக்க கழிப்பிட தண்ணியை வந்து நிறுத்த போறோம். முழுவதும் நிறுத்திட்டு இந்த ஏரியை தூர்வாரி சீரமைச்சு கரைகள் அமைச்சு இந்த ஏரிக்கு நல்ல தண்ணி கொண்டு வர போறோம். ரொம்ப வருஷமா காணாம போயிருந்த ஏரி மீட்டெடுக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க இருக்க மக்களும் ரொம்ப ஆவலா இருக்காங்க. நிறைய பேர் கலந்துட்டு இருக்காங்க. அதுக்கான விழா தான் இன்னைக்கு நடந்தது.
ஏரியோட அளவு.
ஏரியோட அளவு வந்து 5 ஏக்கர் அப்படின்னா கிட்டத்தட்ட 7.5 கோடி லிட்டர் தண்ணி நம்ம இதுல சேமிக்கிறோம். இந்த 7.5 கோடி லிட்டருங்கிறது இங்க இருக்க ஒரு 2000ல இருந்து 2500 பேருக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் தேவைக்கான தண்ணியை தீர்வு சார்.
என் பேர் நெப்போலியன். எனக்கு 60 வயசாகுது. நான் ஒரு விவசாயி. எனக்கு விவரம் தெரிஞ்ச இடத்துலேருந்து இப்போ இந்த புதுசாக தூர்வாரப்படுற குளம் வந்து பிக்காஜி குளம்னு பேர். அது வந்து ஒரு 4.5 ஏக்கர் விஸ்தீர்ணம் குளம். ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே விவசாயமே நடந்துச்சு. 3 போகம் வரைக்கும் இந்த சர்ச்சில் வந்து விவசாயம் வச்சு நெல் விவசாயம் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த பகுதி ஃபுல்லாக விவசாயமாக இருந்துச்சு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த விவசாய கூலிகள் வேலைகளை முடிச்சுட்டு கைகாலை கழுவிட்டு குளிச்சுட்டு போகிறதுக்கு மிக ஒரு அற்புதமான ஒரு குளமாக இருந்துச்சு. ரெண்டாவது தண்ணீர் வடிகாலாகவும் இது பயன்பட்டுச்சு. Pattukkottai ஆனைவளந்தாங்குளத்திலேருந்து ஆரம்பித்து வர அனைத்து தண்ணிகளும் இது நிரம்பி இது வழியாக அப்படியே அண்ணா நகருக்குள்ளே புகுந்து ஓடை கரை வழியால் போய் பூலாங்கண்ணி ஏரி வரைக்கும் போயிட்டு இருந்தது. பூலாங்கண்ணி நிறைஞ்சு அந்த பக்கம் வண்ணார் ஓட்டைன்னு இருந்துச்சு. அதுவும் இப்போ தற்காலிகமாக வீடுகள் ஆக்கிரமிப்பாகி அந்த இது மூடியாச்சு. அது கூட செவி வழி செய்தியாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். Pattukkottai காவல் தெய்வம் நாடியம்மன் வந்து காப்பு கட்டுறப்ப கோட்டை குளத்துலேருந்து எடுத்து வர்றப்ப இது வழியால் வந்து கீழக்கரை, அதாவது இந்த இப்போ இருக்கிற நான் நிற்கிறது வந்து தெற்கு கரை, அந்த பக்கம் கீழக்கரை வழியால் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கி இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலை கட்டினதாக கேள்விப்பட்டிருக்கேன். இது மாதிரி பல நல்ல விஷயங்களுக்கு பயன்பட்ட ஒரு குளம் வந்து கேட்பாரின்றி போய் தூக்கப்பட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நகராட்சி கழிவுகள் கொட்டப்படுது. இன்னும் ஒரு விஷயம் என்னம்னா, அப்பப்போ பார்த்தீங்கன்னா விஷமிகள் வந்து சிகரெட்டை குடிச்சிட்டு எதையோ போட்டு பார்த்தீங்கன்னா எரியும். இதனால மாசு கட்டுப்பாடும் ஏற்படும். இது மாதிரி நிறையா பிரச்சனை. ரெண்டாவது இங்கே இருக்கிற நெகிழியெல்லாம் வந்து நிலத்தடி நீரும் பாதிக்கப்பட்டு வீணாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதை முன்னெடுத்து செய்கிற அந்த தம்பிகளுக்கும் நண்பர்களுக்கும் Pattukkottai மக்களின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த விஷயம் ஒரே ஒரு சொல்லி முடிச்சுக்கிறேன், ரொம்ப பேச விருப்பப்படல நான்.
நிலத்தடி நீர் வந்து மனிதனுக்கு ரொம்ப தேவை. மூன்றாவது உலக யுத்தம் வந்து நீரினால் தான் வருங்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்கான அனைத்து வழிகளையும் நம்ம செய்யணும்னா இது போன்ற நீர்நிலைகளை மீட்டெடுப்போம், நீர்நிலைகளை காப்போம். இதற்காக பாடுபட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது ஊரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.
நீரின்றி அமையாத உலகு. நான் வந்து Pattukkottai, என் பேர் ரவிச்சந்திரன். இந்த Pattukkottai பகுதிவாசி, இந்த தெருவாசி. கிட்டத்தட்ட எனக்கு 59 வயசாகுது. நான் இந்த விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து ஒரு 5 வயசுலேருந்து இந்த பகுதியில் உள்ள நீரோடை பகுதியெல்லாம் நான் கண் முன்னாடியே பார்த்துருக்கேன். இதில் குளிச்சிருக்கேன், இதில் இந்த தண்ணியை குடிச்சிருக்கோம். இந்த தண்ணியை வந்து ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து போய் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பூமுலையாகுளம், வண்ணான்குளம், நீரோ ஓடக்கரைன்னு சொல்லுவாங்க இந்த பகுதி. அதுக்கப்புறம் நாடியங்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியை மொத்தமே நீராதாரமாக உள்ள பகுதியாக தான் இருந்துச்சு. மழை காலத்தில் வந்து ட்ரைனேஜ் சிஸ்டத்துக்காக உள்ள பகுதியாக இருந்துச்சு. இப்போ எல்லா இடமுமே வந்து குப்பைகள் நெகிழிகள்லாம் போட்டு துத்து போய் அதெல்லாம் பார்க்கறது மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நல்ல உள்ளங்கள்லாம் இந்த விஷயத்தை முன்னெடுத்து இந்த நீராதாரத்தை திரும்ப மீட்டெடுக்கிறதுக்கு எங்கள் பகுதி மக்கள் சார்பாக அத்தனை பேருக்கும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.